என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை நிச்சயமாக நீ கேட்டு விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட காலமாக நீ குழம்பி தவிக்கின்ற ஒரு விஷயத்திற்கு நிச்சயமாக உனக்கு பதில் கிடைத்துவிடும். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து வேண்டும் என்றே வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற சில உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளை பெரிதாக கலக்கம் கொண்டது கிடையாது. ஆனால் எப்பொழுது என்னுடைய குழந்தையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் மாறியதோ அதற்கெல்லாம் காரணமாக இருந்தது என் குழந்தையின் வாழ்க்கை துணை. எவ்வளவோ பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் அதிலிருந்து தன்னை மீட்டெடுத்தது தன் துணை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் இருவருக்குமானது. என் குழந்தையே, இப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை நமக்கு கொடுத்த நம் துணையானது இப்பொழுது நம்முடைய மனவலிக்கும் காரணமாக மாறிவிட்டது என்பதுதான் என் பிள்ளைக்கு மிகுந்த வேதனை. யாரோ ஒருவரிடத்தில் நமக்கு தெரியாமல் நம் துணை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கும் பொழுது மனது படபடக்கின்றது. எங்கே நம் வாழ்க்கை நம் கையை விட்டு சென்று விட்டதோ என்று யோசிக்கிறது. என் குழந்தையே, நீ சொல்வது உண்மைதான். உனக்கு தெரியாமல் அவர் அலைபேசியில் இன்னொருவருடன் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் எதனால், எதற்காக, யாரிடம் பேசுகிறார் என்பதனை நான் தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை நான் சொல்வதை கேட்டு முடித்த பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்து கொள்ளலாம். இந்த கருப்பன் உனக்கு உண்மையை சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். நான் உள்ளதை உள்ளபடி செய்து இந்த விஷயத்தில் என்ன நடந்தாலும் அதை நீ நேர்மையாக எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் முன்பு போலெல்லாம் இப்பொழுது இல்லை. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளும் சுற்றி வருகின்ற மனிதர்களும் எப்பொழுதும் யார் வாழ்க்கையிலும் எதையும் நடத்திவிடலாம் என்று எண்ணுகிறார்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து அவர்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் தான் அனுபவித்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து இதுபோல அடுத்தவர்களுக்கும் வந்திருக்கிறதா என்பதனைத்தான் பார்க்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படிப்பட்ட குழந்தை அல்ல. ஒருவருக்கு தன்னால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் கூட அதை நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற குழந்தை.
இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று சொல்லி எப்பொழுதும் மிகுந்த வேதனையை அடைகின்ற ஒரு குழந்தை. நம்மால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவிகளை செய்தும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு மட்டும் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மிகுந்த ஆச்சரியத்தை நிச்சயமாக கொடுக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயானால் நிச்சயமாக நீ இதையெல்லாம் சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். உன்னுடைய துணைதான் உனக்கு இத்தனைக்கும் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து இப்பொழுது அந்த நம்பிக்கையையே எடுப்பது போல நடந்து கொள்கிறது என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்களை நாம் சட்டென்று எந்த ஒரு காரியத்திலும் சந்தேகப்படுவது கிடையாது. அவர்களின் மீது நீ கொண்ட அன்பு என்றும் பொய்க்காது என்ற நம்பிக்கையோடுதான் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருப்பாய். அப்படி இருந்தும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுக்க நினைத்து, உனக்கு மிக பெரிய பெரிய இன்னல்களை எல்லாம் கொடுக்க நினைத்து உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதுதான் உன்னையும் உன் துணையையும் சுற்றி இருக்கின்ற சில உறவுகளின் எண்ணமாக இருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க யாருமே இங்கு முன்வருவதில்லை. அதற்கு மாறாக எப்படி இந்த பிரச்சனைக்குள் நுழைந்து இதை பெரிதாக்கலாம் என்பதுதான் இங்கு நிறைய பேரின் எண்ணமாக இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை எப்படியாவது பெரிதுபடுத்தி அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இங்கு இவர்களினுடைய மிக பெரிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்கலாமா? உன்னுடைய துணை ஒருவரிடத்தில் அலைபேசியில் உனக்கு தெரியாமல் பேசுகிறார்கள் என்றால் அதை நீ என்னவென்று கேட்காமலேயே உன் துணை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் போகின்றார்கள். ஒரு பொழுதும் எதையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைத்து வைக்க உன் துணை நினைத்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவர்களின் மீது சந்தேகம் கொள்வது என்பது தவறான காரியம் அல்லவா? நமக்காக இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்தவர்கள், நமக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு துன்பங்களிலும் உடனிருந்து கை கொடுத்தவர்கள். இப்பொழுது நீ சொல்வது போல இவர்கள் இன்னொருவரிடத்தில் அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவே இருக்கட்டுமே, அது நல்ல விஷயமாக இருக்கக்கூடாதா? எதையுமே சந்தேக கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்கும் பொழுது அது நமக்கு சந்தேகமாகத்தான் தோன்றும். மேலும் மேலும் அது பல இன்னல்களைத்தான் கொடுக்கும். எப்படி இருந்தும் இந்த வாழ்க்கையில் நமக்கு இது போன்ற விஷயங்களினால் வாழ்க்கையை முடிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பேற்பட்ட ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும் என்று சொல்லித்தான் வேண்டும் என்றே உனக்கு பல சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள். நீ கேட்டாயா, உன் துணை எப்பொழுதும் யாருடனோ அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது, யாரோ ஒருவர் உன் வாழ்க்கைக்குள் புதிதாக வந்திருக்கிறார், என்னவென்று கவனி என்று உன்னிடத்தில் சொல்வார்கள். உடனே என்னவென்றும் ஏதுவென்றும் விசாரிக்காமல் துணையின் மீது சந்தேகப்பட்டு விடுவது இங்கு நிறைய பேரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் ஒரு பரஸ்பர அன்பை ஒருவருக்கு ஒருவர் வைத்திருந்தாரானால் எப்பொழுதும் தன் துணை நமக்கு துரோகம் செய்யாது என்கின்ற நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்குமே ஆனால் எக்காரணம் கொண்டும் அவர்கள் தன் துணையை சந்தேகப்பட மாட்டார்கள். தன் துணையிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி நிச்சயமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்வார்கள். இதுதான் உண்மை. வாழ்க்கை இப்படித்தான் பாதி பேருக்கு முடிந்துவிட்டது என்பது உண்மை. கருப்பன் சொல்வது என் குழந்தைக்கு புரிகின்றதா? என் துணை இப்படி நடந்து விட்டது, இப்படி எனக்கு தெரியாமல் ரகசியம் வாழ்க்கையில் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்பதை விட அவர்கள் யாரோடு பேசுகிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதை நிறுத்திவிட்டு நிச்சயமாக எந்த ஒரு தவறான விஷயங்களும் இருக்காது, நல்லதைத்தான் நடத்தி கொடுக்க வருகிறார்கள் என்பதனை நீ நினைத்து விட்டால் போதும். வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு தேவையில்லை. எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையில் நம்பிக்கை எப்பொழுதும் வேண்டும். ஒருவேளை அவர்கள் செய்கின்ற விஷயம் தவறானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கே தெரிய வந்துவிடும். அவர்களின் நடவடிக்கைகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை வைத்து இன்னொருவர் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு ஒரு பொழுதும் உன் துணையை சந்தேகிக்காதே. அவர்கள் யாரோடு வேண்டுமானாலும் பேசி இருக்கலாம், ஏன் உனக்கு ஒரு நல்லதை நடத்துவதற்காக கூட இன்னொருவரோடு பேசியிருக்கலாம். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு மற்றவர்களின் பேச்சை கேட்டு ஒருபோதும் உன் துணையை நீ சந்தேகிக்காதே. கருப்பன் சொன்னதும் நீ என்ன நினைத்தாய்? கருப்பன் சொல்லிவிட்டார், நம் துணை யாரோடு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், நமக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாயா? அல்லது கருப்பன் நமக்கு நிச்சயமாக உண்மையை எடுத்துச் சொல்வார் என்று நினைத்தாயா? நம் துணை மீது நாம் கொண்ட நம்பிக்கையினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையானது அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் காண்பித்து கொடுத்து விடுவதில்லை. சட்டென்று ஒரு நொடியில் வாழ்க்கையை முடித்து வைப்பதும் இல்லை. ஆனால் மற்றவர்களின் பேச்சை கேட்டும் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்தோமானால் இது போன்று ஒரு நொடியில் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடுவதும் உண்டு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். துணை என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கைக்கான ஆதாரம். இந்த நம்பிக்கை உடைந்து விட்டால் அதன் பிறகு எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை நம்மை எவ்வளவு தூரம் அழைத்துச் சென்றாலும் நிச்சயமாக அதனால் உனக்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். துணைக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். என்ன கஷ்டங்கள் வருகிறது என்பதனை நிச்சயமாக என்னவென்று பேசி முடிவெடுத்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ பதற்றமடைவதை நிறுத்திவிட்டு உன்னுடைய துணை ஒருபோதும் உன் நம்பிக்கைக்கு எதிராக நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு நல்லதை செய்வதற்காக கூட அவர்கள் யாரோடாவது அலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கலாம். அதை நீ தெரிந்து கொண்டால் அவர்கள் உனக்கு செய்ய போகின்ற விஷயம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தவும் திடீரென்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையானது நமக்கான வெற்றியை நிறைவாக கொடுக்கிறது. எதிர்பாராத நேரத்தில் அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. அப்பன் சொன்னது போல இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தினால் உனக்கு நிச்சயமாக உன் துணையின் மீது இன்னமும் அதிக அன்புதான் வர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களின் மீது சந்தேகம் வரக்கூடாது.
ஒருவேளை கருப்பன் சொல்கின்ற இந்த நேரத்தில் உன் துணை சந்தேகப்படும்படிதான் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நான் இந்த கருப்பன் அவர்களின் மனநிலையை மாற்றி விடுவேன். உனக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க நான் நிச்சயமாக தெய்வங்களின் துணையோடு உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடத்துவதை உனக்கு உறுதிப்படுத்துவேன் என்பதனையும் புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடப்பது கிடையாது. எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதை விட்டு விட்டதும் கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயமானது எப்பொழுதுமே சரியானதொரு மாற்றத்தையும் சரியானதொரு திருப்பத்தையும் எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இத்தனை நாளும் உனக்கு மனதிலிருந்த குழப்பங்கள் எல்லாம் தீர வேண்டிய நேரம். உன் துணையினுடைய நடவடிக்கைகளுக்கு எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியான முடிவினை தேடி வைத்திருக்க வேண்டிய நேரம். தேவையில்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு அவர்களை சந்தேகப்படாமல் உண்மையில் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேறு எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது போல உனக்கு உன் வாழ்க்கையின் மீது அதிக அன்பு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கானது என்கின்ற உணர்வு உனக்குள் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் நாம் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கும் பொழுது அதனை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி நீ எதற்கெடுத்தாலும் குழப்பமடைந்து கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். வேறு எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இத்தனை நாளும் உன்னுடைய மன கஷ்டங்களுக்கும் மன குழப்பங்களுக்கும் இந்த வாழ்க்கை பல நன்மைகளை உனக்கு செய்திருக்கின்றது. அதுபோல இனியும் செய்து கொடுக்கும் என்று நம்பு. உன் துணை உனக்காகத்தான், உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.